நல்ல வேறு நீங்கள் என்ன கூப்பிட்டீங்க இல்லைன்னா ஏதோ வேறு ஏதோ லாங்குவேஜ் படம் மாதிரி போயிட்டு இருக்கு ஆடியோ ரிலீஸ் நட்டி வேறு இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தான் ஏன்னே தெரியல என்ன நட்டி இந்த கெட்டப்காக பேசினியா இல்லை கண்ணாடி போட்டுன்றதான் இங்கிலீஷில் பேசினியா தமிழ் எல்லாமே ஸோ இப்படி வந்துடுங்க ரெண்டு பேருமே சார் வாங்க சார் தமிழ் தமிழா அதே மாதிரி ரசிகர்கள் எல்லாரும் எல்லாருமே கை தட்டுங்கப்பா ஆமாம் எனக்கு நான் நம்மளை வச்சு படம் பண்ண ப்ரொடியூசர் மூலம் கைத்தட்டுங்க ஏன்னா அதுதான் இம்பார்ட்டன் ஸோ அவங்கெல்லாம் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும் ஸோ தேங்க்யூ சார் ஃபஸ்ட் டைம் இங்கே தமிழில் வந்து ரெண்டு படம் பண்ணியிருக்காங்க பட் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பீப்புள் மீடியா ஃபேக்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வடக்குப்பட்டி ராமசாமி தான் தெலுங்குல வந்து பிரபாஸ் வச்சு பண்ணுறாங்க ரவி வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு பெரிய பேனர் அண்டு ஏற்கனவே பண்ண படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காங்க ஸோ சார் வந்துட்டு ஒரு பயத்தோடையே இருக்கார் இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் சொன்ன அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை சார் எல்லாமே ஸ்மூத்தாக நல்லா தான் போயிட்ருக்கு ஸோ நீங்கள் என்ன ஒன்று உங்களுக்கு பப்ளிசிட்டி நல்லா ரீச் ஆகிருக்கு ஸோ அதுக்கு நீங்கள் சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்ல நான் ஸோ அந்த தென் இந்த ப்ராஜெக்டோடைய டிசைனர் நட்ராஜ் இவர் தான் காரணம் இந்த ப்ராஜெக்ட் நடக்கிறதுக்கு ப்ராஜெக்ட் வந்து டிசைன் பண்ணி கொடுத்ததே அவர் தான் ப்ராஜெக்ட் டிசைனர் அப்படின்னு சொன்னால்ல இதில் என்ன சொன்ன கோ ப்ரொடியூசர் கிரியேட்டிவ் ப்ரொடியூ க்ரியேட்டிவ் ப்ரொடியூசர் ஸோ என்னென்னா எந்த அளவுக்கு என்ன இந்த ஷெடியூல் வந்து நாங்கள் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது அறுபத்தஞ்சு நாள் ஷூட்டிங் நான் ஸ்டாப்பாக பண்ணி முடிச்சு கொடுத்தாங்க ஸோ அறுபத்தஞ்சு நாளும் எல்லா ஆர்டிஸ்ட்டு கிடைக்கிறது கஷ்டம் லொக்கேஷன் கிடைக்கிறது கஷ்டம் இப்படி எல்லாமே கிடைக்கிறது கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனில் நடராஜ் வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக செட் பண்ணி அந்த சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் நான் ஸ்டாப்பாக பண்ணி கொடுத்தாங்க ஸோ அதுக்கு நன்றி சொல்லணும் ஆனால் அது மட்டும் கிடையாது எந்தளவுக்கு ஒரு தரமசாலின்னா ஒரு சின்ன கலாயலான விஷயம் சொல்லிடுறேன் அதாவது நாங்கள் வந்து அறுபத்தஞ்சி நாள் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது ஈவினிங்கில் வந்து ஷட்டில் விளையாடிட்டு இருப்போம் அங்கே சரி போர் அடிக்குது ஈவினிங்கில் ஷட்டில் விளையாட கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு அப்போது நட்ராஜ் சொன்னார் இது மாதிரி ஹீரோயினும் கூப்பிடுங்க ஷட்டில் விளையாடுறதுக்கு வரட்டும் அப்படின்னாரு அப்படியே ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸுங்களையும் வர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார் ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸுங்க எங்கே இருப்பாங்க தெரியாது பட் நான் சொன்னேன் மேகாகாஷ் கிட்டே இந்த மாதிரி வாங்க ஷட்டில் விளையாடலாம் அப்படின்னு சொன்னேன் சரி ஓகே அப்படின்னாங்க அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தான் அவங்களே வர சொன்ன எல்லாம் சேர்ந்து விளையாடலாம் ஏன்னா நட்டி சொன்னாங்க டேரக்டர் எல்லாரும் வரனாங்க அவங்களும் ஓகே அப்படின்னாங்க மறுநாள் கொஞ்சம் நிறைய சவுண்டு கேட்டுது ஸோ ஓகே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்க நட்டி ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் டைட் பண்ணிவிட்டு பாடியெல்லாம் டைட்டான டி ஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு ரெடியாகி வந்து நின்னார் பார்த்தா மேகா காஷ் அவங்க அம்மா சித்தி அத்தை தோத்தா எல்லாரையும் ட்ராக்ஸ் பேண்ட் போட்டு கூட்டு வந்துட்டாங்க நான் அப்படியே கம்முன்னு திரும்பி நின்றுட்டேன் ஆனா நட்டி அங்கேயும் ஒரு ப்ராஜெக்ட் டிசைனர்ன்றத காட்டுறதுக்காக ஹீரோயினுடைய அம்மாவை பார்த்து மேகாகாஷ் அம்மாவை பார்த்து நீங்க நல்லா இருக்கீங்க நீங்க நடிக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டு படத்துல மேகா ஆகாஷோடைய அம்மா கேரக்டரா நடிக்க வச்சுட்டாரு ஆக்சுவலா என்னன்னா அம்மாக்கு தேடிட்டு இருக்காங்க கிடைக்கல டேட்டு நாளைக்கு ஷூட்டிங்கு சோ அதையும் வந்து அம்மாவை போட்டு அந்த அதாவது நான் சொல்றேன் இந்த படத்தை நிறுத்தாம எப்படியெல்லாம் கொண்டு போக முடியும் அப்படின்ற லெவல்ல கொண்டு போனாரு ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார் விஸ்வா சார் அகெயின் ஒன்ஸ் அகெயின் தேங்க்ஸ் ஃபார் யூ ஸோ டெஃபினட்டாக அந்த படம் பெரிய ஹிட் ஆகும் அதாவது என்ன வச்சு நீங்கள் இவ்வளோ பெரிய படம் அதாவது கேஜிஎஃப் பாகுபாலெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கேஜிஎஃப் எடுக்கும் பொழுது இப்போது யஷுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு நூறு கோடி ரூபா ஒரு வேல்யூ உள்ள ஹீரோவான்னு பார்த்தா கிடையாது ஆனால் அவங்க அந்த கதையை அந்த கான்செப்டை நம்பி எடுத்தாங்க அதே மாதிரி பாகுபலி எடுக்கும்போது பிரபாஸ்க்கு முந்நூறு கோடி கலெக்ஷன் வருமானால் அப்போ அவ்வளோ பெரிய ஹீரோ கிடையாது ஒரு முந்நூறு கோடிக்கு ஆனால் அந்த கதையை நம்பி எடுத்தாங்க ஸோ அந்த மாதிரி இந்த கதையை நானும் கார்த்திகோகியை ரெடி பண்ணிவிட்டு நிறைய ப்ரொடியூசர்ஸ்கிட்ட ட்ரை பண்ணோம் எல்லாருமே ஐயோ சந்தானத்துக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட் ஆகி தாங்காது இது பெருசாக இருக்குமே இது இப்படி போகுமே அப்படின்னாங்க பட் பீப்புள் மீடியா சார் வந்துட்டு நான் கதையை தான் நம்புகிறேன் அதனால் நான் கதை தான் ஹீரோ அதை நம்பி நான் எடுக்கிறேன் அப்படின்னு என்னுடைய லைஃப்பில் எனக்கு இதுதான் மிகப்பெரிய பட்ஜெட் படம் ஸோ அவ்வளோ பெரிய பட்ஜெட் படமாக எடுத்திருக்காங்க ஸோ கதாநாயகன் இவங்கெல்லாம் நம்புறத விட கதையை நம்புற ப்ரொடியூசர் என்றைக்குமே தோத்தது இல்லை சார் எல்லாருமே ஜெயிச்சிருக்காங்க நீங்களும் கண்டிப்பாக அந்த படத்தில் ஜெயிப்பீங்க வாழ்த்துக்கள் சார் தேங்க்யூ என்னை மாட்டி விட்ட கார்த்திக் யோகி மேலே வாங்க மாநகரம் படத்தின் டைலாக் ரைட்டர் டிகிலோனா படத்தின் டைரக்டர் வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தின் இயக்குனர் கார்த்திக் யோகி அவர்கள் அதாவது அங்கேயே கீழே உட்காந்துக்கிட்டு இவங்கெல்லாம் வந்து பேசிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் பேசி எல்லாம் முடிக்க ரொம்ப கொஞ்சம் லேக் ஆகிடும் டயர்டாகிடுவீங்க ஸோ அதனால எவ்வளோ பேர் டிஃபன்லாம் சாப்பிடாம வந்திருக்கீங்கன்னு தெரியாது ஸோ அதனால அவங்கவுங்க பேச பேச அப்படியே நாங்களும் பேசி இந்த ப்ரோக்ராம் அப்படியே ஒரு ஜாலியான கண்டென்ட்டாக கொண்டு போயிடலாம் நீங்களும் ஜாலியாக அதை என்ஜாய் பண்ணுங்க அடுத்தது நீங்கள் வந்து சொல்லுங்க அடுத்தது நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி தனியா பேசணுமா இல்லை இது ஆக்சன் மேடம் இப்போ ஒன்று சொன்னா இல்லைங்களா இங்கே நிறைய பேர் தேவையில்லாமல் வர வச்சது வந்தா இங்க வந்தோடனே எல்லாரும் இது ஆக்சிடெண்ட் பண்ணில்ல நேற்று கேட்டார் யார் யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு என்ன உங்கள் ஃப்ரெண்டெலாம் வராரு அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா யார் அப்படின்னு சொல்லுவார் ஒரு ஆர்டிஸ்ட் ஒடுத்துரு என்னடா நான் ஜிம்மில் பார்த்துருக்கேன் ரெண்டெல்லாம் பேசவே இல்லை திடீர்னு வந்தால் என்ன பேசுறேன்னு தெரியாது அப்படின்னார் சரி அப்புறம் நம்ம அசோசியேட் வந்து இருக்கிற எல்லாரையும் இறக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கிட்டாங்க எல்லோரும் வந்து வந்திருக்கிறது ரொம்ப நன்றி ப்ரெஸ் அண்ட் நன்றி ஸோ ஒருத்தொத்தராக இங்கே இன்வைட் பண்ணிடலாம்